ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேங்க. அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அண்ணன் தான் போயிட்டு சிக்கன் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 லெக் பீஸ் இருந்ததுங்க. இதுக்கு நான் முதல்ல ஒரு 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, மிளகு, ஜீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கை நிறைய ஒரு 30 பல் பூண்டு, ஒரு 5-6 துண்டு நல்லா பெரிய பெரிய இஞ்சி துண்டை கூட சேர்த்துக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 10 லிட்டர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். 10 லிட்டர் குக்கரில் ஒரு 200 மில்லி எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதுலேயும் நாம் நல்லா ஒரு 6 மீடியம் சைஸ் ஆனியனை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயணுன்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் எண்ணெயை ஊற்றின உடனே ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா செவுந்து வரணுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவுந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நியூ இயர் செலப்ரேஷன் எங்கள் அம்மா வீட்டில் தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 2 அன்னாசிப்பூ, ஒரு 3 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு, ஒரு 3 துண்டு பட்டை இது கூடவே சேர்த்துக்கிட்டான். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 பிடி, நம்ம கைப்பிடியில் 2 பிடி இருக்கும், போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே கலந்து விடுங்க. அம்மா வீட்டு கிச்சனில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இது இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே கலந்து விட்டுக்கலாம். அதையுமே கலந்து விட்டுட்டு பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நாம் இது கூடவே ஒரு 4 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகாய் அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ தக்காளி இருக்குங்க.
இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு ஒரு கிரேவி மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறமா இது கூடவே நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது சில்லி பவுடர் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போது அதையுமே நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நான் கலர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணலைங்க, சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமான அளவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் தயிர் திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். அம்மா வீட்டாண்டெலாம் பார்த்திங்கன்னா பனி ரொம்பவே ஓவராக இருக்குங்க. செமையாக இருக்குது, வெளியே வர முடியல. இப்போ ஒரு ஆஃப் சைஸ் லெமனை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கிரேவியோட சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு பாத்திரத்தில், இதில் இந்த பாத்திரத்தில் தான் ஒரு கப்பு ஒரு அரிசி எடுத்திருந்தேன். இதில் 2 கப்பு தண்ணியை நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றிட்டேன். அடுத்ததாக திரும்பவும் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி. எப்போவுமே நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி நான் சேர்த்துப்பேன். இதுவே நீங்கள் பிரியாணி அரிசியாக இருந்ததுன்னா 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டு அரிசியிலே தாங்க செய்கிறேன். அதனால் ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போது நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றின உடனே அரிசி சேர்க்காதீங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்து வரும்போது அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி சேர்த்துட்டு அதே மாதிரி திரும்பவும் கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் உப்புலாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு 2 விசில் விடுங்க போதும். ரெண்டே விசில் தான். சூப்பராக நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வீட்டில் யூஸ் பண்ணுற சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் போட்டேன். அதுவே சூப்பராக வந்திருந்தது. பாருங்கள், செம்மையாக அந்த கறியெலாம் நல்லா ஜூஸியாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை.